எல்லாருக்கும் வணக்கம். இப்போல்லாம் வந்து கிராமத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது கழனி கழனிங்களில் இந்த பறவைங்களோட கூடு பார்க்குறதே பெரிய விஷயம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில். இதுவே இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, எல்லா பனை மரமும் தென்னை மரத்துலேயும் இந்த கூடு இருக்கும். இப்போ எங்கேயாச்சும் ஒரு இடம் தான் இருக்குது. இப்போ இது போகிற போக்கில் பார்த்து அதிசயமாக மாறிடும் போல். மக்களே, இது பாருங்கள். இதை விட்டால் இங்கேருந்து அரை கிலோமீட்டரில் ஒரு பனை மரத்தில் அங்கே ஒரு நாலு கூடு தான் இருக்குது. இது எல்லா இடத்துலையும் இருக்கும். சந்தோஷமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நாங்கள் சின்ன வயசில் வந்து இதை வச்சு விளையாடுவோம். இது எல்லாம் வந்து டெலிஃபோன் டவரால் வந்த பிரச்சனைகள். மக்கள் நம்ம மேலே தான் நிறைய தப்பு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது சவுண்டு, அதுவும் கூடு கட்டுறது. மனுஷன் நம்ம தான் வெட்டிக்கிறோம், ஆனால் இவங்க அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும் இந்த பறவைங்களோட கூடு. பாருங்கள் எவ்வளோ அழகாக கூடு கட்டிகிட்டு இருக்குது. ரொம்ப வருஷம் கழித்து இப்போ தான் நான் பார்க்குறேன். எங்களுடைய கைனையாண்டியே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்குது.